fregoli delusion, அதாவது ஒரு மாயை. அவர் என்னன்னாக்கா, குழந்தை பருவத்தில் அவருக்கு நடந்த ஒரு டிராஜடி, அவர் கண்முன் நிகழ்ந்த ஒரு டிராஜடியால அந்த மாதிரி ஆயிட்டாரு. ஒரு இல்லாத ஒன்றை இருப்பதாக நினைத்து கொண்டிருப்பார்கள். அந்த நர்வ்ஸ் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த சைக்கலாஜிக்கலாக அவங்க இம்பேலன்ஸ் ஆயிடுவாங்க. தன்னை பாதிக்கப்படுபவர் தன்னுடைய குடும்ப நண்பர்களாக நினைத்துக் கொள்கிறார், தன்னுடைய குடும்ப உறுப்பினராக நினைத்துக் கொள்வார். அதில் சில மர்டர்ஸ் பண்றது, இதை பண்றதெல்லாம் சிலர் பண்றாங்க பாருங்க, இவங்கெல்லாம் அந்த கேட்டகரியில் வரும். இந்த பர்சனாலிட்டி டிசார்டர் நார்மலாகவே எல்லாருக்குமே இருக்கும். நார்மலாக உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். பப்ளிக்காக பேசும்போது இல்லை ஒரு நடவடிக்கைகளில் நம்ம பப்ளிக்காக இருக்கும்போது, ஓ இந்த மாதிரி நம்ம ஒரு புரோட்டோகால் மெயின்டைன் பண்ணணும், ஒரு சொசைட்டியில் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணும், ஒரு டிராஃபிக்கில் போகிறோம்னாக்கா டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் நமக்கு பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். வணக்கம், நான் உங்களை வழக்கறிஞர் நாராயணன். armurugadass டைரக்ஷனில் sivakarthikeyan நடித்து இப்போ வெளிவந்திருக்கின்ற படம் madharasi. படம் நல்லா இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. படத்தில் இருக்க அந்த கதை அம்சத்தோட சேர்ந்த sivakarthikeyan இருக்கின்ற ஒரு ப்ராப்ளம், படத்தில் இருக்கிற ப்ராப்ளத்தை பற்றி தான் இது நிறைய பேருக்கு இது சொசைட்டியில் இருக்குது, இதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு தான் இந்த காணொலி. படம் நல்லா இருக்குது, madharasi நல்ல விமர்சனங்களை கொடுத்துருக்காங்க. அதாவது லாஜிக் இருக்குன்னு சிலர் சொல்கிறாங்க, லாஜிக் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை படம் வந்து ஒரு திரைப்படம், அதில் போய் பார்த்தோமா, கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணோமா, வந்தோமா, அவ்வளோதான் திரைப்படம். அந்த திரைப்படத்தை பற்றி நம்ம ஃபுல்லாக விமர்சனம் பண்ணுறதுக்காக இங்கே வரல. நம்ம பேச வந்த டாப்பிக்கே வேறு. திரைப்படம் நல்லா இருக்குது, சண்டை காட்சிகள் நல்லா அமைஞ்சிருக்கு, sivakarthikeyaனுடைய நடிப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. எஸ்பெஷலி அந்த வில்லன் நடிகர் வந்து நல்லா நடிச்சிருக்கார். அந்த வில்லனுடைய அந்த ஆஜானுபாகுவாக இருக்கிற அந்த வில்லனுக்கு போட்டி கொடுக்குற அளவுக்கு sivakarthikeyaனுடைய நடிப்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி ஹீரோயின் ருக்மணி நல்லாவே நடிச்சிருக்காங்க. கன்னடத்தில் இருந்து வந்து நடிக்கின்ற ஃபர்ஸ்ட் படம் நினைக்கிறேன் அவங்களுக்கு. அவங்களும் நல்லா தான் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா போயிருக்கு. இப்போ நம்ம பேச வந்த டாபிக் என்னன்னாக்கா, அந்த sivakarthikeyaனுக்கு ஒரு மனநோய் சம்பந்தப்பட்ட ஒரு வியாதி இருப்பதாக காட்டியிருப்பாங்க. அந்த நோய் என்ன, அது உலகத்துல எல்லாருக்குமே நார்மலா இருக்கிற பர்சனுக்கும் இப்போ சொசைட்டில இருக்கவங்களுக்கும் அது எல்லாருக்குமே இருக்கு. அதை தெரியப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் மெயினாக இந்த காணொலி நம்ம போடுறோம். fregoli delusion, அதாவது ஒரு மாயை. அவர் என்னன்னாக்கா, குழந்தை பருவத்தில் அவருக்கு நடந்த ஒரு டிராஜடி, அவர் கண்முன் நிகழ்ந்த ஒரு டிராஜடியால அந்த மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னா, நான் கதையெல்லாம் சொல்ல விரும்பலை. ஏன்னா இப்போதான் படம் நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு. கதையெல்லாம் சொன்னால் ஜனங்களுக்கு வந்து படம் பார்க்கின்ற ஆர்வம் போயிடும். நான் கதை சொல்ல விரும்பலை. sivakarthikeyaனுக்கு சின்ன வயசுல நடந்த ஒரு சம்பவத்தினால் அவர் வந்து இந்த மாதிரி ஆயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. fregoli delusion அப்படின்னா என்னன்னாக்கா பர்சனாலிட்டி டிசார்டர். இது முழு பர்சனாலிட்டி டிசார்டர் கிடையாது. அன்னியன்னு ஒரு படம் வந்தது, விக்ரம் நல்லா நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல பார்த்தீங்கன்னாக்கா 3 கேரக்டரா வருவாங்க. அம்பி கேரக்டர் ஒன்று வருவார், ரெமோ கேரக்டர் ஒன்று வருவார், அன்னியன் கேரக்டர் ஒன்று வருவார். மூணுமே ஒரே ஆள் தான், ஆனால் மூணு விதமான பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அதே கான்செப்ட் தான் இங்கே. ஆனால் இது வந்து பர்சனாலிட்டி டிசார்டர் கிடையாது, இது இல்யூஷன். அதாவது இவர் ஒரு மாயையில் இருப்பாங்க. இந்த மாதிரி வியாதி இருக்கின்ற ஒரு மனநோய் இருப்பவர்கள் எப்படி இருப்பாங்கனாக்கா, ஒரு இல்லாத ஒன்றை இருப்பதாக நினைத்து கொண்டிருப்பார்கள். இது ஸ்டார்டிங்கில் எப்படி ஆரம்பிக்காங்கனாக்கா ஸ்கிசியோஃபீனிக் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கிசியோஃபீனிக் டிசார்டர் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, இல்லாத ஒன்றை இருப்பதாக நினைத்து கொண்டு, இருப்பதை இல்லாததாக நினைத்து கொண்டு தானே ஒரு உலகத்தில் போய் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் ஸ்கிசியோஃபீனிக் டிசார்டர். இது ஏன் அப்படி ஆகுதுனாக்கா, அந்த பிரெயின்ல இருக்கின்ற கெமிக்கல்ஸ் அண்ட் நர்வ் சிஸ்டம் இது பாதிக்கும் போது இந்த மாதிரி ஒரு டிசார்டர் ஜனங்களுக்கு ஆகும். இது நார்மலாகவே எல்லா ஜனங்களுக்குமே இருக்கும். நம்மெல்லாம் தூங்கும்போது நமக்கு கனவு வருது. கனவு வருவது எல்லாருக்குமே சகஜம். ஆனால் அந்த கனவை நம்ம முழித்து கொண்டு இருக்கும் போதே ஒரு கனவு கண்டுட்டு அந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும்னாக்கா அதுதான் இந்த மாதிரி மாயை, இந்த மாதிரி டெலியூஷன் அப்படின்றது நம்ம சொல்கிறோம். இப்போ திரும்ப நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். ஏன் அந்த மாதிரி ஒரு டெலியூஷன் நார்மல் மக்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தாக்கா, இது நர்வ்ஸ் டிசார்டர் அப்படின்றது சொல்கிறோம். மூளை, மனித மூளையில வந்து மேஜராக 4 கெமிக்கல் வந்து சுரக்குதுங்க. அந்த கெமிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் கெமிக்கல் வந்து டொபமைன், இரண்டாவது கெமிக்கல் என்னன்னாக்கா செரட்டோனின், மூன்றாவது கெமிக்கல் எண்டோர்ஃபின், நாலாவது கெமிக்கல் ஆசிட்டோனின். இதுல கடைசியில சொன்ன 2 கெமிக்கலை நம்ம விளக்கிட்டு முதலில் சொன்ன 2 கெமிக்கல்ல டொப்போமைன் என்பதுதான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் விதைக்கின்ற ஒரு கெமிக்கலாக இருக்கின்றது. அதாவது ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கானாக்கா அவனுக்கு டொப்போமைன் அண்ட் செரோட்டின் இது ரெண்டுமே பேலன்ஸ்ல இருந்ததுனாக்கா நல்லா இருப்பான். அதே மாதிரி அந்த நர்வ்ஸ் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த சைக்கலாஜிக்கலாக அவங்க இம்பேலன்ஸ் ஆயிடுவாங்க. ஏன் இந்த விளக்கமாக சொல்றோம்னாக்கா, நாங்கள் மெடிக்கோ லீகல் கேசஸ் ஹேண்டில் பண்ணதுனால we know everything. That's why லீகலுக்கும் medico லீகலுக்கும் இருக்கின்ற அந்த ஒரு டேர்ம்ஸை சொன்னால் ஜனங்க புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி இருக்குமோ என்பது சிலர் அச்சப்பட்டாலும் அது அச்சப்பட தேவையில்லை, இது க்யூர் ஆகின்ற ஒரு டிசீஸ் தான் அப்படிங்கிற ஒரு காணொலி போடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். சரி, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். அந்த நர்வஸ் சிஸ்டம் பாதிக்கப்படுகின்ற பொழுது நான் இல்லாத ஒன்றை இருப்பதாகவும் இருப்பதை ஒன்றை இல்லாத ஒன்றாகவும் அவர்கள் கற்பனை பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி இதுல என்னன்னாக்கா, அவருக்கு யாராவது ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்கனாக்கா அந்த ஹீரோ தன்னை பாதிக்கப்படுபவர் தன்னுடைய குடும்ப நண்பர்களாக நினைத்துக் கொள்கிறார், தன்னுடைய குடும்ப உறுப்பினராக நினைத்துக் கொள்வார். சப்போஸ் யாரோ ஒரு திருடன் துப்பாக்கி கொண்டு வந்து பேங்க்ல திருட வரான்னு வச்சுக்கோங்க.
அந்த துப்பாக்கி கொண்டு வர திருடன் பேங்க்ல இருக்க ஊழியர்கள் எல்லாமே இந்த பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கிறவருக்கு தன்னுடைய ரிலேட்டிவ்ஸாக தெரிவாங்க, உறவினர்களாக தெரிவாங்க. ஐயோ இது என்ன, நம்ம உறவினர் தான். கேஷியர் பார்த்தா அவங்க அக்கா உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், பேங்க் மேனேஜரை பார்த்தா அவங்க அப்பா உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி பணம் எடுக்க வரவங்க உட்காந்துருக்கவங்க எல்லாம் பார்த்தாக்கா அவங்க சித்தப்பா, தம்பி, அக்கா, தங்கச்சி இந்த மாதிரி இருக்க மாதிரி இருப்பாங்க. இந்த டெலியூஷன் ஒரு மாயையில் இருக்கும்போது இவர் என்ன பண்ணுவார்னாக்கா, ஐயோ நம்ம குடும்பத்தை இந்த மாதிரி தாக்க வந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருட வந்தவனை போயிட்டு அடித்து அவனை போலீஸ்ல பிடிச்சி கொடுக்குறது என்னமோ பண்ணுவாங்க. நல்லதுதான் பண்றாரு. ஆனா இவருக்கு இருக்கின்ற மாயை அவருக்கு அந்த உறவினர்களாக தெரிகின்றது. இதுவே அட்வர்ஸ்ல வருதுன்னு வச்சுக்கோங்க, ரிவர்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது இவர் வந்து ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சண்டை போடும்போது அதுல ஒரு கெட்டவன் இருப்பான், நல்லவன் இருப்பான். நல்லவர்கள் இவருக்கு தெரியறதுனால காப்பாத்துறாரு. இதே ஒரு டெலியூஷன் இருக்கிறவங்க கெட்டவர்களாக தெரிந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கெட்டவர்கள் இவங்க ஆளுங்களாகவும் வேற ஒருத்தவங்க அவங்க அடிக்கிற மாதிரி இருந்தாங்க. இதுதான் சைக்கோ டிசார்டர் அப்படின்னு சொல்றோம். சைக்கோ சொமேட்டிக் டிசார்டர் அப்படின்னும் போது ஒரு அப்நார்மல் சைக்காலஜியில் அவங்க போயிடுறாங்க. அப்நார்மல் பர்சனாக அவர் ஆயிடுவார். அதில் சில மர்டர்ஸ் பண்ணுறது, இதை பண்ணுறதெல்லாம் சிலர் பண்ணுறாங்க பாருங்க, இவங்கெல்லாம் அந்த கேட்டகரியில் வருவாங்க. இதை வந்து இன்னொரு படம், தமிழ் படம், அதுவும் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், ராட்சசன் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைக்கோ பேத்தட்டிக் டிசார்டரில் இருக்கிற பர்சன் தான் அந்த மாதிரி பண்ணுவார். ஏன்னா அவருக்கு சின்ன வயசுல இருந்தே அவனை வந்து ஒரு வெறுப்பேற்றிக்கிட்டே இருப்பாங்க. அவன் அந்த பையனை வந்து ஒரு மிங்கிள் ஆகாமல் ரொம்ப ஒரு ஐசோலேட்டடாக வச்சு அவரை ட்ரீட் பண்ணிக்கிட்டே இருப்பதனால அவர் ஒரு சைக்கோவாக உருவாகி விடுவார். இப்போ நான் சொன்ன 3 பர்சனாலிட்டி டிசார்டரும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முதல்ல நான் அன்னியன் படத்தை எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதுக்கப்புறமா இப்போ ப்ரெசன்ட் sivakarthikeyaனுடைய madharasi படத்தில் எந்த மாதிரி டிசார்டர் காமிச்சிருக்காங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ணேன். மேலும் அந்த ராட்சசன் என்கிற படத்தில் வில்லனாக வருவதற்கான எந்த மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் டிசார்டர் இருந்தது அப்படின்னு சொன்னேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சைக்காலஜி டிசார்டருங்கிறது வந்து நல்லதுக்கும் பயன்படும், கெட்டதுக்கும் பயன்படும். ஸோ நம்ம நல்லதாக இவர் பண்றதுனால, இவர் கொண்டு வந்துட்டதுனால இவர் ஹீரோவாக ட்ரீட் பண்ணப்படுகிறார். இதுவே நெகட்டிவா போயிருந்தாக்கா அவர் ஒரு சைக்கோ என்கின்ற ஒரு கேரக்டராக உருவாக்கப்பட்டிருப்பார். சரி, இப்ப இந்த கேரக்டர்ல madharasi என்கின்ற இந்த படத்தில் இப்போ பார்த்தாலும் ஒரே வயலன்ஸ், துப்பாக்கி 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 துப்பாக்கி, எல்லாமே துப்பாக்கியை மையமாக வைத்து தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. இதுல அந்த கேரக்டர் முக்கியமாக அதில் என்ன சொல்ல வராங்கனாக்கா, ஃபர்ஸ்ட் அவர் வரும்போது ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகிட்டு உள்ள வர்றார். லவ் ஃபெயிலியரான ஒரு பர்சன் எதனால் அது ஃபெயிலியர் ஆகுன்றதை பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுவாங்க. அது எப்படி முடியுதுனாக்கா இந்த இவருடைய இந்த பர்சனாலிட்டி டிசார்டர்னால தான் முடியுது அப்படின்றத கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த பர்சனாலிட்டி டிசார்டர் நார்மலாகவே எல்லாருக்குமே இருக்கும். நார்மலாக உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். அது எப்படி ப்ரொஜெக்ட் ஆகின்றது. இப்போ நமக்குள்ள பல சில சைக்காலஜிக்கல் டிசார்டர் இருந்தாலும் ஒரு பப்ளிக்காக பேசும்போது இல்லை ஒரு நடவடிக்கைகளில் நம்ம பப்ளிக்காக இருக்கும்போது, ஓ இந்த மாதிரி நம்ம ஒரு புரோட்டோகால் மெயின்டைன் பண்ணணும், ஒரு சொசைட்டியில் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணும், ஒரு டிராஃபிக்கில் போகிறோம்னாக்கா டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் நமக்கு பதிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை வச்சு நம்ம போவோம். ஆனால் இந்த மாதிரி பர்சனாலிட்டி டிசார்டர் ஆனவங்களுக்கு சப்கான்ஷியஸ் மைண்ட்லேயும் அந்த இல்யூஷனில் என்ன சொல்லுதோ அதை தான் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போது அவங்களுடைய மைண்டு டைவர்ட் ஆகிடும். இதுக்கு பல ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சரியாக போயிடும். நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்திலேயே அந்த ஸ்கிசியோஃபினிக் டைம்லேயே டேப்லெட்ஸ் எடுத்தாங்கன்னா இது சரியாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேலும் அந்த நர்வ்ஸ் சிஸ்டம் நான் சொன்ன மாதிரி நியூரோ ரிலேட்டட் டிசார்டர்ஸ்க்கான ட்ரக்ஸ் சாப்பிட்டாங்கனாக்கா கண்டிப்பாக இது க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த மதராசி படத்தை வச்சு நம்ம ஏன் அந்த பர்சனாலிட்டி டிசார்டர் அதை சொல்கிறோம்னாக்கா அப்போ தான் ஜனங்களுக்கு புரியும். நம்ம வந்து ஒரு சைக்காலஜியோ normal psychology, abnormal psychology, figure ground motion, இந்த மாதிரி சிக்மண்ட் ஃப்ராய்ட் தியரி, அந்த மாதிரி தியரிஸ்லாம் நான் சொன்னேன்னாக்கா யாரும் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால தான் ஒரு படம் வரும்போது அந்த ரிலேட்டட் ஜனங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நாங்கள் இந்த காணொலியை போடுறோம். நன்றி, வணக்கம்.